Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் முப்பத்தி ஒன்பது. கேள்வி ஒன்று. பாலாதானின் குமாரன் யார்? பதில்: பாபிலோனின் ராஜாவாகிய மெரோதாக் பாலாதான். கேள்வி இரண்டு. எசேக்கியா வியாதிப்பட்டு ஆரோக்கியமானது கேள்விப்பட்டு எசேக்கியாவுக்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினது யார்? பதில்: மெரோதாக் பாலாதான். கேள்வி மூன்று. என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்று யார் யாரிடம் கூறினார்? பதில்: எசேக்கியா ஏசாயாவினிடத்தில். கேள்வி நான்கு. நாட்கள் வரும், அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதிலும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாய் வைக்கப்படாமல் எல்லாம் எங்கு கொண்டு போகப்படும்? பதில்: பாபிலோன்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.